ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சித்ரா பேசுகிறேன். Chitravetri lifestyle vlog-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போடுறேன். என்ன சொல்கிறது, கார்த்திகை தீபத்தன்று விளக்கெல்லாம் வாசலில் கோலம் போட்டு பூ டெக்கரேஷன் பண்ணிவிட்டு 5 விளக்கு வச்சு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு பட்டாசு வைக்க வந்துட்டோம்.
ஆ
பட்டாசு வந்து ஃபஸ்ட்டு சரவெடி தான் வச்சேன். தீபாவளிக்கு சரியாக நாங்கள் வைக்கவே இல்லை. அதனால் தீபாவளிக்கு ஒரு 2-3 சரவெடி மட்டும் வச்சுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் வச்சுட்டு எங்கள் அத்தையை பார்க்கறதுக்காக போயிட்டோம். வர்றதுக்கே லேட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வைக்கிற மூடு இல்லை தீபாவளி அன்னைக்கு. அதனால் மீதி வச்சுருந்து கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதே மாதிரி நான் எப்பொழுதும் பட்டாசு தீபாவளிக்கு வச்சுட்டு கொஞ்சமாவது நான் கார்த்திகை தீபத்துக்கு எடுத்து வைப்பேன். அது எங்கள் பசங்க சின்ன பையனாக இருக்க மாதிரிலேருந்தே அது பழக்கம் எனக்கு இருக்குது. அந்த தீபத்தன்று நம்ம அந்த மாதிரி கம்பி மத்தாப்பு, புஸ்வானம், சங்கு சக்கரம்லாம் வச்சு என்ஜாய் பண்ணால் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். அதே மாதிரியே சரவெடி வச்சுட்டு புஸ்வானம் வச்சுட்டு சங்கு சக்கரம், சாட்டை இது எல்லாமே வச்சு என்ஜாய் பண்ணோம்.
அதுக்கு மேலே காட்டு.
இந்த புஸ்வானம் வந்து லைட்டு போட்ட மாதிரி அவ்வளோ வெளிச்சம் தெரியும் பாருங்கள். நான் நிற்கிற இடத்துல அவ்வளோ வெளிச்சமாக இருக்கும். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. நைட்டு 7:30 7:45 இருக்கும். அந்த மாதிரி டைமில் தான் வந்து வச்சோம். ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரிலாம் அழகழகாக நம்ம பட்டாசு வைக்கிறப்ப அதோட கலரு, அதோட சத்தம். இந்த கம்பி மத்தாப்பு பாருங்கள், அது ஒரு டிஃப்ரெண்ட் கலராக தெரியுது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். பாய், thank you.